7P news நேயர்களுக்கு வணக்கம். ட்ரெண்டிங் செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். Mickjam புயலின் காரணமாக சென்னையில் பலத்த வெள்ளம் ஏற்பட்டு ஆங்காங்கே அந்த வெள்ள நீரை எடுக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. இந்த ஒரு அசாதாரணமான சூழ்நிலையில் ஒரு காவலர் ஒருவர் அந்த பணியை முடித்துவிட்டு திரும்பும்போது தன்னுடைய இன்னுயிரை நீர்த்துள்ளார். தற்போது அண்மை செய்தியாக விழுப்புரம் நோக்கி வந்த சுகாதார அலுவலர் ஜெயபால் மூர்த்தியும் தன்னுடைய இன்னுயிரை நீர்த்துள்ளார். இதுவரை 17 பேர் உயிரிழந்ததாக நமக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. இந்த உயிரிழந்த அனைத்து இரண்டு அரசு அதிகாரிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை 7P news media தெரிவித்துக் கொள்கிறது. அரசு எதிர்பாராத மழையை கையாள பல்வேறு யுக்திகளை கையாண்டு வருகின்றது. மின் மோட்டார் மூலமாகவும் ரொபாட்டிக் மூலமாகவும் நீரை அகற்றும் பணி தொடர்ந்து நடைபெறக்கூடிய காட்சியை நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. அரசாங்கத்தை பொறுத்தமட்டில் இது ஒரு எதிர்பாராத விதமாக 47 சென்டிமீட்டர் மழை பெய்தது என்று அவருடைய அறிக்கை கூறுகின்றன. ஆனால் தொடர்ந்து ஊடகங்கள் வாயிலாக நம்மால் ஒரு விஷயத்தையும் நேரடியாக கள ஆய்விலும் பல்வேறு தகவல்களை நம்மால் திரட்ட முடிந்தது என்னவென்றால், மழை எதிர்பாராமல் வந்தது, அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அரசாங்கம் தன்னால் முடிந்த அந்த பணியை செய்து வருகிறது. தன்னார்வலர்கள், குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள், தேசிய பேரிடர் மீட்புக்குழு மற்றும் இன்ன பிற அதிகாரிகள் தங்களால் முடிந்த வரை உதவிகளை செய்து வருவது நம் உண்மையில் உள்ளபடியே நாம் பாராட்டுகிறோம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை அரசாங்கம் கவனிக்க தவறியதாக நாங்கள் கருதுகிறோம். என்னவென்று சொன்னால், ஒருபுறம் மழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை தொடர்ந்து அரசாங்கம் மும்முரமாக வெளியேற்றுகின்ற அதே வேளையில் அத்தியாவசிய பொருள்களுடைய விலை உயர்வை அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டதோ என்று என்ன தோன்றுகின்றது. ஏனென்றால் ஒரு பால் 1 லிட்டர் 150 ரூபாய்க்கு விற்பதாக ஒரு தகவல் கிடைத்த போது உள்ளபடியே நாங்கள் அதிர்ச்சிக்கு உள்ளாகினோம். ஏனென்றால் ஏற்கனவே மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். வேளச்சேரி, பள்ளிக்கரணை, மேடவாக்கம் போன்ற பகுதிகளில் இன்னும் நீர் வெளியேற்றப்படவில்லை. இதுவரை 48 மணி நேரம் மழை முடிந்த பின்பும் வேளச்சேரி போன்ற பகுதிகளில் நீர் வெளியேறாமல் பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். தங்களுடைய அத்தியாவசியமான மின்சாரம், உணவு போன்றவைகள் கூட கிடைக்காமல் அவர்கள் தட்டுப்பாடக்கூடிய காட்சியை நம்மால் தொடர்ந்து பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கையில் அரசாங்கம் இதுவரை அத்தியாவசிய பொருளுக்கான ஒரு குறிப்பிட்ட ஆணையை ஏன் பிறப்பிக்கவில்லை என்ற ஒரு கேள்வி எழுகிறது. ஏனென்றால் ஒருபுறம் மக்கள் படும் சிரமம், ஒருபுறம் அவருடைய அத்தியாவசிய விலை உயர்வு என்று சொன்னால் மக்கள் எங்கே செல்வார்கள்? என்றால் பால் போன்ற பொருள்கள் வயதானவர்கள் இருப்பார்கள், குழந்தைகள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள். ஏன் வேளச்சேரியில் கூட ஒரு கர்ப்பிணி பெண் அந்த பாதிக்கப்பட்ட காட்சியை நம்மால் பார்க்கும்போது நெஞ்சை உருக்குவதாக அமைந்தது. இப்படி அரசாங்கம் ஒருபுறம் மும்முரமாக அந்த மழை வெள்ளத்தை அதாவது மழை வெள்ளத்தை நீரை வெளியேற்றும் பணியில் மும்முரமாக ஈடுபட்ட அதே வேளையில் அத்தியாவசிய பொருளுடைய விலையை ஏன் கட்டுப்படுத்த தவறியது என்று இந்த அரங்கத்தின் வாயிலாக நாங்கள் கேள்வியாக வைக்கிறோம். உடனடியாக ஒரு அரசு ஆணையோ இல்லை ஒரு அரசு அலுவலரையோ நியமித்து ஆங்காங்கே சோதனைகள் செய்ய வேண்டும். அப்போதுதான் பொதுமக்கள் படும் துன்பம் ஓரளவுக்காவது சரியாகும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் மெழுகுவர்த்தி 110 ரூபாய்க்கு வித்ததாக ஒரு பெண்மணி ஊடகத்தில் பேட்டி அளித்தார். 110 ரூபாய் மெழுகுவர்த்தி வாங்குவதற்கு யாரிடம் தகுதி உள்ளது? அதுவும் குறிப்பாக 3 நாட்களாக அன்றாடம் வேலை செய்யக்கூடிய வேலை முழுவதுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனுடைய ஒரு பகுதியாக ஏற்கனவே திங்கட்கிழமையே அந்த வேளச்சேரி பெட்ரோல் பங்கில் அங்கே உள்ள ஒரு பெரிய குழியில் ஒரு வேலை செய்பவர்கள் விழுந்ததாக தகவல் கிடைத்தன. அன்றே ஊடகங்கள் பெரிதாக பேசியிருந்தால் இன்று உள்ள 72 மணி நேரமாக ஒரு 2 உயிர்கள் தவித்து வருகின்றன. அந்த உள்ளே பாதிக்கப்பட்டவருடைய மனைவி கதறி அழுகுடைய காட்சி நம்மை நெஞ்சை உருக்குவதாக அமைந்துள்ளது. ஸோ ஒருபுறம் அரசாங்கம் தொடர்ந்து செய்ய வேண்டும், அதை செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அத்தியாவசிய பொருள்களின் விலையை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும், உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்றால் மக்கள் மேலும் மேலும் துன்பத்துக்கு உள்ளாவார்கள். ஏனென்றால் 2015 கூட ஒரு சில அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்தது. அதாவது பல்வேறு யுக்திகளில், அதாவது காய்கறிகளை சப்ளை செய்ய ஒரு வகையான யுக்திகளை கடைபிடித்தது. அதுபோன்று இந்த அரசாங்கம் உடனடியாக விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும். விலைவாசி அதாவது அனாவசியமாக விற்கக்கூடிய வியாபாரிகளை கண்டிப்பாக கண்டிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய அந்த சப்ளை செயின் மேனேஜ்மெண்டில் ஏற்படக்கூடிய அந்த குளறுபடியின் காரணமாகத்தான் அந்த விலைவாசி உயர்வதாக, விலைவாசி அதிகமாக விற்பதாக நாங்கள் காலையில் நடைபெற்ற ஒரு கள ஆய்வில் நாங்கள் தெரிந்து கொண்டோம். உதாரணமாக பழைய வெங்காயங்கள் விற்பதனால் அதே விலையும், புதிய தக்காளிகள் வருவதனால் புதிய விலையும், புதினா போன்றவர்கள் வருவைகள் வரத்து குறைவாக இருப்பதனால் விலை அதிக விலையும் இருப்பதாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் அந்த அவருடைய சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் காரணமாகத்தான் வியாபாரிகள் அதிக விலையில் விற்கிறார்கள் என்று வியாபாரிகள் ஒரு தரப்பும், ஆனால் இந்த விலையை குறைத்து வைக்கலாம் என்ற ஒரு பொதுமக்கள் ஒரு தரப்பும், இப்படி இருவேறு பிரச்சனைகள் இந்த சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது அரசாங்க இயந்திரம் உடனடியாக தலையிட்டு மக்களுடைய அன்றாட பயன்படுத்தக்கூடிய பால், மெழுகுவர்த்தி, பிரெட் போன்றவர்களுடைய விலை உயர்வை உடனே கட்டுப்படுத்த வேண்டும் என்று 7P news media உங்களிடம் கோரிக்கை வைக்கிறது. நன்றி, வணக்கம்.